வணக்கம். செய்திகள் வாசிப்பது சரவணா. மு க ஸ்டாலின் ஆட்சியில் தமிழகமே அவமானப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி கடும் விமர்சனம். திருப்பத்தூர், கந்திலி, ஜோலார்பேட்டை, நாட்றம்பள்ளி ஆகிய பகுதிகளில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு அதிமுக சார்பில் நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்கும் ஸ்டாலின் அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கந்திலி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கிழக்கு ஒன்றிய செயலாளர் சங்கர் முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி, தமிழகத்தை கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக பதினைந்து முதல்வர்கள் ஆட்சி செய்தார்கள். அவர்கள் வாங்கிய கடன் நாலு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி கடன். ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் மு க ஸ்டாலின் வாங்கிய கடன் ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் கோடி கடன் வாங்கி சந்தி சிரித்து தமிழகமே அவமானப்பட்டு வருகிறது. மேலும் ஆட்சி பொறுப்பேற்று மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கப்படும் என கூறி வெற்றி பெற்ற ஸ்டாலின் ஐம்பத்தி ஏழு மாதங்களுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் வழங்கினார். பின்னர் தற்போது பத்து நாட்களே சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் மகளிருக்கு ஐயாயிரம் வழங்கியுள்ளார். எனவே ஆட்சியை மீண்டும் பிடித்து ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கவே மு க ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார் என தெரிவித்த அவர், கடந்த தேர்தலின் போது கனிமொழி தங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகள் மூடப்படும், மதுக்கடைகளால் தமிழகத்தில் விதவைகள் அதிகமாகியுள்ளனர் என தெரிவித்த அவர், விதவையில்லா தமிழகமாக திமுக ஆட்சி அமைந்துவிடும் என தெரிவித்த கனிமொழி தூத்துக்குடியில் சாராய ஆலை அமைத்து பணம் சம்பாதித்து வருகிறார் என முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி மு க ஸ்டாலின் மற்றும் கனிமொழி ஆகியோர் மீது கடுமையாக சாடினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான அதிமுகவினர் கலந்து கொண்டு நூத்தி இருபத்தைந்து நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்கும் திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர் என்பது குறிப்பிட.
பதினைஞ்சு முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்காங்க. இவருக்கு முன்னால, ஸ்டாலினுக்கு முன்னால பதினஞ்சு முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கின்றாங்க. இந்த பதினஞ்சு முதலமைச்சர்கள் வாங்கிய கடன் நாலரை லட்சம் கோடி. பதினஞ்சு முதலமைச்சர்கள் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வாங்கிய கடன் நாலரை லட்சம் கோடி. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்து இந்த சிறிய இந்த ஆட்சிக்கு வந்த காலத்தில் இன்று வரை இவர்கள் வாங்கிய கடன் அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அப்படியேப்பட்ட தலைகுனிவை தமிழ்நாட்டுக்கு வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு இவங்க சொல்றாங்க தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு. தமிழ்நாடு மானம் போது, தமிழ்நாட்டுடைய மானம் இன்னைக்கு கப்பல் ஏறுது, நாடு பட வடநாடெல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து சிரிக்குது. அந்த அளவுக்கு இவங்களுடைய ஆட்சி கேவலமான ஆட்சி, ஒரு குடும்ப ஆட்சி. எல்லாம் இன்னைக்கு அதாவது சட்டம், கொலை, கொள்ளை இதெல்லாம் சாதாரணமா போச்சு. எங்க பாரு கொலை கொள்ளை நடந்தது. இதெல்லாம் இவங்களால தட்டி கேட்க முடியல. யார செய்யறான்னு பார்க்கணும். இதெல்லாம் செய்து பூரா திமுக காரங்க. ஒரு இடத்துல நடவடிக்கை இருக்குதா? எங்கன்னா நடவடிக்கை எடுத்திருக்காங்க ஸ்டாலின்? அப்ப எப்படி சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியும்? எப்படி பெண்களுக்கு பாதுகாக்க முடியும்? எப்படி நீ இந்த அதாவது இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியும்?
ஆக இவங்களுடைய ஆட்சியை பொறுத்தவரை எதையுமே செஞ்சு சொன்ன இவங்களால சாதிக்க முடியாத ஒரு ஆட்சி. குடும்பத்துல அப்ப புள்ள, மகன், பேரன், மருமக, இப்படி இவங்களே மருமகன், இப்படி அவங்க சொந்தம் பூரா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்டி படைக்கின்றது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடனை ரத்து செய்வோம் சொன்ன தேர்தல் வருது. இப்போ உங்க கனவு என்னன்னு கேக்குறீங்க. என்ன மாதிரி நடிக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குடும்ப ஆட்சி ஆட்டி படைக்கிறது, ஒரு குடும்பம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றது. மாஃபியா கும்பலோடு மோசமான கும்பல் தமிழ்நாட்டை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஒரு குடும்பம் வாழ்வதற்காக, ஒரு குடும்பம் வாழ்வதற்காக இந்த நாட்டு மக்களையே இன்றைக்கு வஞ்சித்துக் கொண்டு நாட்டு மக்களை இன்றைக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றது. தேர்தல் வந்தா மக்கள் மீது பாசம் வருது, தேர்தல் வந்தா மக்கள் மீது அக்கறை வருது. நீ எத்தனை நாள் எங்க போயிருந்த? இன்னைக்கு ஓடி ஓடி நான் மூணு மாசத்துக்கு ஒரே முறை மூணு மாசத்துக்கு சேர்த்து இன்னைக்கு உங்க அக்கௌண்ட்ல மூணாயிரம் போடுறேன்ற. வெயில் காலம் வந்துச்சு அதனால ரெண்டாயிரம் போடுறேன்ற. அப்ப போன வருஷமெல்லாம் என்ன பண்ணிருந்த? போன எம்பி தேர்தலுக்கு ஏன் போடல? போன நீங்க போன வருஷமெல்லாம் கொடுத்துருக்கணும் இல்ல, பண்ணிருக்கணும்ல, பொங்கலுக்கு பரிசை கொடுத்துருக்கணும் இல்ல, இந்த பொங்கலுக்கு வந்து பொங்கல் பரிசை கொடுக்குற. அப்ப போன வருஷம் நம்ம பொங்கல் கொண்டாடலையா? ஆக தேர்தல் வருதுன்ற தேர்தலுக்காக நீ எதை வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கிற. மக்கள் புரிஞ்சுக்கணும். தாய்மாருங்க, குறிப்பா தாய்மாருங்க உங்களை ஏமாத்துறாங்க. தாய்மாருங்க ஓட்டை வாங்கணும். நீ ஐம்பத்தி ஏழு மாசம் ஆயிடுச்சு, இப்ப விடுபட்டவங்களுக்கெல்லாம் ஆயிரம் கொடுக்க இப்ப சேர்த்து இருக்கிற. அப்ப அந்த ஐம்பத்தி ஏழு மாசத்துக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் கொடுக்கணும் இல்ல? எம்பி தேர்தல் வந்த பிறகுதான் ஆயிரத்தை கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்ப அந்த முப்பதாயிரத்தை கொடுத்துருக்கணும், முப்பது மாசம் கழிச்சுதான் ஆரம்பிச்சிருக்க. ஆக உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய செயல்படம் முழுக்க முழுக்க பொய்யாவே இருக்குது. பொய்யான திட்டங்கள். இன்னைக்கு சொந்தமாக இன்றைக்கு சாராய ஆலையை திறந்திருக்கின்றார். தூத்துக்குடியில அவங்க சொந்தமா இன்னைக்கு சாராய ஃபேக்டரி திறக்கிறாங்க. இவங்கெல்லாம் மதுக்கடையை மூடுவாங்க. நல்லா துட்டு வருது, நல்லா சம்பாதிக்க கத்துக்கினாங்க, கொள்ளடிக்க கத்துக்கினாங்க, எல்லாம் சுத்தி சுத்தி கொள்ளடிக்கிறாங்க. ஆக ஆசை அதிகமாயிடுச்சு. மீண்டும் ஆட்சிக்கு வரணும், கொள்ளடிக்கணும். இன்னைக்கு ஆட்சிக்கு இன்னும் பத்து நாள்ல ஆட்சி போக போகுது. இன்னைக்கு நான் அஞ்சாயிரம் ரூபாய் உங்க எல்லாருக்கும் அக்கௌண்ட்ல போடுறேன்றார். அப்ப எந்த அளவுக்கு அவருடைய புத்தி வேலை செய்ய பாத்துங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து கொள்ளடிக்கணும், நல்லது செய்யறதுக்கோசம் இல்ல, கொள்ளடிக்கிறதுக்கு. நீ கொடுத்தாலும் சொன்னாலும் நீ எப்ப செஞ்சுக்கணும்? பொங்கல் பொங்கல் பரிசா எலெக்ஷன் வந்தாலும் செய்யற, எம்பி எலெக்ஷன் வந்தாலும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறன்ற, இப்படி ஒவ்வொன்றும் நீ வந்து செய்யற வேலைகள்லாம் ஓட்டுக்காகவே இருக்குது. இப்படிப்பட்ட அரசாங்கம் தமிழ்நாட்டை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் குடும்பம் இவங்க சுயநலத்துக்காக, ஒரு குடும்பம் வாழ்வதற்காக இன்றைக்கு தமிழ்நாட்டையே வஞ்சித்துக் கொண்டிருக்க. நம்ம எல்லாம் பயன்பெற ஏழை பாமர மக்களை நம்ம எல்லாம் ஏமாத்தி நிற்காங்க.
ஜனங்க புரிஞ்சுக்கணும். காலையில தாய்மார்கள் நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நூறு நாள் வேலையை நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன்னு பொய் பிரச்சாரம் சொல்றாரு.